ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கன நாளாக இந்த பேட்டரி கடைக்கு போகணும் போகணுமென்று ஒரே நினச்சி கொண்டு இருக்குது. ஆனால் ஏதோ ஒரு வேலை வந்துடும். இன்றைக்கு காலையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா வேலையும் தூக்கி எறிஞ்சிட்டு இன்றைக்கு இந்த பேட்டரி கடைக்கு போகிறதுன்ட்டு வந்தாச்சு. மகனை அடிச்சு பிடிச்சி கிளப்பி கொண்டு வந்தாச்சு. ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இன்றைக்கு மகனுக்கு ஸ்கூல் இல்லை, அதால தான். இங்கே வந்து பார்த்தா இது பேட்டரிக் துணி கடையா இல்லாட்டிக்கு பேட்டரிக் கடலான்னு இருந்துச்சு தெரியுமா நண்பர்களே. அப்படி விதம் விதமாக இருந்துச்சு தெரியுமா உங்களுக்கு. நான் கையில் வச்சிருக்கிற அந்த பேட்டரி கவுன் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்ரீலங்கன் பேட்டரிக். ஸ்ரீலங்கன் பேட்டரிக்கில் அப்படி நிறைய விதம் விதமாக இருந்துச்சு நண்பர்களே. அதே மாதிரி இந்தியன் பேட்டரிக்லேயும் நைட்டிகள் எல்லாம் இருக்குது. இங்காலையெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மற்ற நார்மல் ஜோக் வச்ச நைட்டி, கல்கி நைட்டி, அந்த நைட்டி, இந்த நைட்டின்னு விதம் விதமாக இருக்குது. அதில் அடிச்சிருக்கிற விலையை விட நல்லாவே குறைச்சி தான் கொடுப்பாங்க. நீங்கள் எல்லாருமே போயிடுங்க, நான் உங்களுக்கு சொல்கிறேன் சரியா. அதுக்கு பிறகு நைட்டிகளை எல்லாம் பார்த்து கொண்டு இங்கால திரும்பி பார்த்தேன்னு சொன்னால் எனக்கு பிடிச்ச ஷோர்ட்ஸ் ஜம்பர் எல்லாம் இருந்துச்சு பார்த்தீங்களா நண்பர்களே. அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எலிஃபென்ட் பேண்ட் எல்லாம் இருந்து இந்த ஜம்பர் எல்லாம் பார்த்தீங்கன்னா 375 ரூபா தான். ஆனால் நீங்கள் எடுக்கும்போது அவங்க 300 ரூபா அப்படி தான் போடுவாங்க. அதே மாதிரி இந்த பேண்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 795 ரூபா போட்டிருக்கு. நீங்கள் எடுக்க நல்லாவே குறைச்சி தான் தருவாங்க. 700 ரூபா, 650 அந்த மாதிரி தான் குறைச்சி குறைச்சி கொடுக்குறாங்க. இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் முதல் பார்த்தோன்னா நான் கவுன் தான் நினைச்சேன். பிறகு பார்த்தா துணி ஒவ்வொரு விதம் விதமாக துணி இருக்குது. கணக்கான விலையில இருந்துருக்கு. நீங்கள் கண்டிப்பாக போய் பாருங்கள், உங்களை எல்லாருக்குமே பிடிக்கும். சுற்றி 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 பார்க்குறேன்னு எனக்கு அந்த கடையை விட்டு வாரத்துக்கே மனமில்லை தெரியுமா நண்பர்களே. இது பாருங்க, பேட்டரிக்கில் சரம் கூட இருக்குது. பேட்டரிக் துணி சரம் இருக்குது. அதே நேரம் சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் நல்ல குட்டி குட்டி கவுன் எல்லாம் தச்சு போட்டிருக்கு. நைட்டி கவுன் எல்லாம் தச்சிருக்கு. நான் அங்கே சின்னவாக்கு கூட எடுத்துட்டு வந்தேன் பேட்டரி கவுன் எல்லாம் தெரியுமா உங்களுக்கு. இந்த துணியை பாருங்க, இதெல்லாம் மேக்ஸி துணி. பின்பக்கம் ஒர்க் உள்ள துணி இருக்குது, பின்பக்கம் ஒர்க் இல்லாத துணி இருக்குது, முன்பக்கம் மட்டும் ஒர்க் வச்ச துணி இருக்குது. அப்படி விதம் விதமாக இருக்குது. அதே நேரம் பெண்களுக்கான உள்ளாடைகள் கூட இருக்குது இங்கே. கண்டிப்பாக நீங்கள் போய் பாருங்க. இது பாருங்க, முன்பக்கம் ஒர்க் இருக்குது, பின்பக்கமும் ஒர்க் இருக்குது. இந்த துணி நல்ல ஒரு கலராக இருக்கு இல்லையா. ஃபுல் மேக்ஸி துணியும் இருக்குது. அதே நேரம் கட்டை கவுன் துணியும் இருக்குது. இந்த ஒரேஞ்ச் எல்லாம் அப்படி இருக்குது பார்த்தீங்களா. அதில் அடிச்சிருக்கிற விலையை விட நீங்கள் எடுக்கும்போது குறைச்சி தான் கொடுப்பினம். இங்கால பக்கம் வந்து பார்த்தா சரம் கூட இருக்கு நண்பர்களே. இது பாருங்க, நார்மல் 500 ரூபாயில இருந்து இருக்கு சரம். நார்மல் சரத்துல இருந்து நல்ல சரம் வரைக்கும் இருக்குது. நீங்க வடிவா பார்த்து பிடிச்ச மாதிரி எடுக்கலாம். ஒரு மாதிரி எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்தாச்சு. இது எங்க இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வேளாங்கண்ணி மாதா கோயிலுக்கு திரும்புற சந்தியில பூபாலசிங்கம் புக் ஷாப்புக்கு பக்கத்துல ஒரு சைவ கோயில் இருக்கு, அதுக்கு முன்னாடி இருக்கு. கண்டிப்பா நீங்களும் போய் வாங்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.